ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். உங்க எல்லாருக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும் மணிமேகலை பிரியங்கா இந்த விஷயம் வந்துட்டு ரொம்ப பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பேர் பிரியங்காவை பயங்கரமாக திட்டி வந்துட்டு இருந்தாலும் ஒரு சில பிரியங்காவுடைய ரசிகர்கள் இல்லை இல்லை மணிமேகலை வந்துட்டு காசுக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்க, ஃபேம் ஆகிறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்க, அதனால தான் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. என்னதான் பிரியங்கா குக் வித் கோமாளியில் கொஞ்சம் ஓவராக பண்ணாலுமே அவங்க தான் இப்போதைக்கு அதில் இருக்க ஒரே என்டர்டைனர் அப்படின்ற மாதிரியும் வந்துட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, மணிமேகலை ஓப்பன் அப்பாக வெளியே சொன்னது, இப்படி விஜய் டிவியில் வந்து நிறைய பேர் ஓப்பன் அப்பே பண்ணல, நிறைய ஆங்கர்ஸ் போயிட்டாங்க, பிரியங்கா மட்டும்தான் இருக்குன்னு நினைக்கிறாங்க அப்படி இப்படின்னு விஜய் டிவிலேருந்து வெளியே வந்து இப்போதைக்கு மணிமேகலை நிறைய பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இது குறித்து முதல் முதல்ல பிரியங்கா தற்போது வந்துட்டு பேசின ஒரு வீடியோ ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. அதில் பிரியங்கா என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடியே இவங்களை பற்றி நெகட்டிவான ஒரு கமெண்ட் வந்துட்டு இருந்துச்சுல்ல, ஸோ அதை வந்துட்டு மேற்கோள் காமிச்சு தான் வந்துட்டு பேசியிருக்காங்க. என்ன மேட்டர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னை யார் வெறுத்தாலும் எனக்கு கவலை இல்லை, என்னை பற்றி யார் என்ன பேசினாலுமே எனக்கு கவலை கிடையாது, நான் நான் பண்ணுறத என்னுடைய மனசாட்சிக்கு எந்த ஒரு தீங்கும் இல்லாமல் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லை, என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் எல்லாரையுமே வந்துட்டு சிரிக்க வைப்பேன், அதைத்தான் நான் பண்ணிக்கிட்டே இருக்கேன், பண்ணவும் செய்வேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம பிரியங்கா பேசின ஒரு வீடியோ தற்போது ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, யாராவது ஒருத்தர் நம்மளை பற்றி ஏதாவது வந்துட்டு தப்பு தப்பாக பேசிக்கிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க முன்னாடியே வந்துட்டு கெக்க பெக்க கெக்க பெக்கன்னு சிரிச்சு போய்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரியும் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ தற்போது ரொம்ப வைரலாக பகிரப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. ஆனால் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லட்டுமா? அதாவது நம்ம மணிமேகலை இப்போ ஆன்லைனில் வெளியே ஏகப்பட்ட விஷயங்களை பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இதை பற்றி பிரியங்கா கொஞ்சம் கூட கவலையப்படாமல் டூர் கிளம்பி போயிட்டாங்க. வழக்கம் போல் வந்துட்டு வெளிநாடுகளுக்கு வந்துட்டு நல்ல டூர் மாதிரி கிளம்பி போயிட்டாங்க. ஸோ இதுவும் வந்துட்டு அவங்களுடைய ரசிகர்களுக்கே கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்குது. ஏன்னா இவங்க இவ்வளோ பேசும்போது பிரியங்கா ஓப்பன் அப்பாக ஏதாவது பேசினா தான் தெரியும், பிரியங்காவுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன நடந்துச்சு அப்படின்றத சொன்னதுக்கு அப்புறமா தான் எந்த முடிவாக இருந்தாலும் எடுக்க முடியும். பிரியங்கா அமைதியாக இருக்க வரைக்கும் மணிமேகலை சொல்றது மட்டும்தான் உண்மை அப்படின்ற மாதிரி தான் எடுத்துக்கிட்டு போகும். நான் அந்தளவுக்கு குக் வித் கோமாளி பார்க்கறது கிடையாதுங்க. ஸோ பார்த்தவங்க கமெண்ட்ல வந்து சொல்லுங்க, உண்மையிலே பிரியங்கா அண்ட் மணிமேகலை அந்த அளவுக்கு பயங்கரமான பிரச்சனை போச்சா, உண்மையான பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சா தயவு செஞ்சு கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம Chennai channel ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்க பதிவு செய்யலாம்.